ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி. அதாவது 410 ஆசிரியர்களுக்கு டைரக்ட் போஸ்டிங், நேரடி பணி நியமனம் வழங்க வேண்டும், நியமன தேர்வு இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு, அதை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. அது கூடவே இன்னும் ரெண்டு வழக்குகளும் கனெக்டட் கேஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்மெண்ட் இந்த 410 ஆசிரியர்களுக்கு பணி வழங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸுக்கான ஹியரிங் வந்து இன்றைக்கி வரக்கூடிய சூழ்நிலையில் வந்து இருந்தது. பட் ஆனால் வந்து இன்றைக்கி அது வரல, அதை வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. வருகின்ற 4ஆம் தேதி, அதாவது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி 4/4/2025 அன்னைக்கு இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. நீதிமன்றமே 410 ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கவர்மெண்ட் வந்து அதை எதிர்த்து மறுபடியும் வந்து பார்த்தோன்னா மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. இது இல்லாமல் ஆசிரியர்கள் தொடுத்த வழக்குக்கு எதிராக இன்னும் இரண்டு வழக்குகளும் தமிழக அரசால் வந்து பார்த்தோன்னா இது கூடவே கனெக்டடாக வந்து பார்த்தோன்னா உச்சநீதிமன்றத்தில் நடத்தப்படுது அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.